புத்தம் சரணம் கச்சாமி. வணக்கம். குருவே சரணம். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இந்த காணொலியில் நாம் பார்க்க இருக்கிறது belly, tummy, தொப்பை. அதை கரைக்கிறதுக்கான குறைக்கிறதுக்கான simple ப்ராக்டிஸ் என்னன்னு பார்க்க போகிறோம். சிலருக்கு வயிறு வச்சிருச்சு அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக பேக் பெயின் வந்துடும். அப்படி பேக் பெயின் இருக்கவங்களும் நான் இப்போ இங்கே உங்கள் செஞ்சு காமிக்கிற அந்த பயிற்சியை பண்ணீங்க அப்படின்னா பேக் பெயின் கூடாது. ஆனால் வயிறு வந்து குறைய ஆரம்பிச்சிடும். ஏன்னா சில பயிற்சியெல்லாம் வயிற்றுக்காக பண்ணுறப்ப ஆட்டோமேட்டிக்காக பேக் ஹேட் ஆகும், முதுகு வந்து வலி கூடிரும். ஆனால் இந்த பயிற்சியில் முதுகு வலி வராது. ஏற்கனவே இருக்கவங்களும் கம்மியான அளவு பண்ணிக்கோங்க, ரொம்ப தீவிரமாலாம் பண்ண வேண்டாம். கொஞ்ச நாளைக்கு கம்மியாக செஞ்சுட்டு முதுகு வலியும் போகும், சைமல்டேனியஸாக வயிறோட அளவும் குறைய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் அளவை வந்து நீங்கள் கூட்டிக்கங்க. வயிற்றுக்கு மட்டுமே அறுபத்தஞ்சு பயிற்சி இருக்குது. வயிறுக்கு பயிற்சி பண்ண சிக்ஸ் பேக் வேணும் அப்படின்னா அறுபத்தஞ்சு பயிற்சி இருக்குது. அதோடு சேர்த்து கிரவுண்ட் ஒர்க், ரன்னிங். நம்ம அதுக்கெல்லாம் போகல, ஏன்னா ஒரு நாற்பதுக்கு மேலே நம்ம எல்லாருமே பிஸி ஆயிடுவோம். உடல் உழைப்பை செய்வதற்கான வாய்ப்பும் குறைஞ்சிரும், பயிற்சியும் செய்ய மாட்டோம். அதனால் வீட்டில் இருந்துக்கிட்டு தாய்மார்களாக இருந்தாலும் சகோதரிகளாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் உறுதியாக நான் செய்கிற நான் சொல்கிற இந்த பயிற்சியை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா தொப்பை பெருசாகாது, அதே அளவில் இருக்கும். நிறையா கவுண்டிங் ரெப்படேஷன் பண்ண பண்ண உள்ளே போக ஆரம்பிச்சிடும். சிக்ஸ் பேக் வரும்னு சொல்ல முடியாது, ஆனால் flat ஸ்டமக் இருக்கும். அதுக்கு வந்து உறுதி இந்த பயிற்சி. அப்புறம் சாப்பாட்டு முறைகள் அதெல்லாம் மாறுறப்ப இன்னும் நிறையா வயிறில் வந்து மாற்றம் வந்து ஃபுல் flat ஆகி வி ஷேப்புக்கு பாடி வரும். வயிறு வெளியில் வந்துருச்சு அப்படின்னாலே, அதாவது நெஞ்சை விட வயிறு வெளியில் வந்துருச்சுனாலே எமன் டிமாண்ட் நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டான்னு அர்த்தம். இப்போ நம்ம வயிறு என்ன செய்யக்கூடாது, வெளியே வர விடக்கூடாது. இப்போ நான் முதல் பயிற்சி பண்ணுறேன், டபுள் crunces. அதாவது தலையை தூக்குனா crunces, கால்களை தூக்குனா ரிவர்ஸ் crunces, தலையும் காலையும் சேர்த்து தூக்குறேன். செய்கிறத பாருங்கள், simple ப்ராக்டிஸ் தான். ஏற்கனவே ஒரு காணொலி போட்டிருக்கோம், ஆனால் இப்போ இதையும் பாருங்கள், அடுத்த அடுத்த பயிற்சிக்கு உதவும் உங்களுக்கு. இங்கே படுத்தாச்சு.
ரெஸ்ட்டு. தலைக்கு பின்னாடி கைகளை கோர்த்தாச்சு. பாதத்தை தரையிலேருந்து ஒரு இன்ச்சு தூக்கிங்க, தலையை ஒரு இன்ச்சு தூக்கிங்க, அவ்வளோதான். Breathe out, breathe in, breathe out, breathe in, exhale, inhale, exhale, inhale. இவ்வளோதான். இந்த பயிற்சி வந்து ரொம்ப எளிமையான பயிற்சி. எத்தனை பண்ணணும் ஒரு நாளைக்கு? இந்த பண்ண மாதிரி அஞ்சோ ஆறோ பண்ணால் போதுமா? பத்தாது. ஒரு நிமிஷத்திற்கு அறுபது வினாடிகள். ஒரு மணி நேரத்துக்கு எத்தனை வினாடி வருது? அப்போ இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு எத்தனை வினாடி வருது? கால்குலேட்டர் எடுத்து தட்டி பாருங்கள். Eighty six thousand four hundred seconds வரும். அப்போ எண்பத்தாறாயிரத்தி நானூறு வினாடிகளில் இந்த அஞ்சோ பத்தோ இது பண்ண அப்படின்னா குறையாது. நல்லா புரிஞ்சுக்குங்க. எண்பத்தாறாயிரத்தி நானூறு வினாடிகளில் நம்ம செய்யக்கூடிய இந்த டபுள் கஞ்சஸை அஞ்சோ பத்தோ பண்ணால் குறையாது. ஆரம்ப காலத்தில் இப்போ நேற்று ஒரு நண்பர் கற்றுக்கிட்டாரு யூரோப்பில் இருந்து. அவரால் முதல் நாள் பயிற்சி பண்ணுறாரு, மூணு தான் வருது. மூச்சோடு சேர்ந்து ரிதமிக்காக பண்ணுறப்ப என்ன வருது? அடுத்து ஆறு ஆகுது. மூன்றாவது முறை செய்கிறப்ப பத்து செய்ய முடியுது. அப்போ நமக்கும் அதே தான், எடுத்த உடனே நிறையா பண்ண முடியாது. அப்போ குறைஞ்சது ஒரு நாளைக்கு இரண்டு நிமிடங்களாவது இந்த பயிற்சி நீங்கள் ஆரம்பிக்கணும். இரண்டு நிமிடங்கள் எத்தனை வருதும்? இப்போ முழங்கால் முழங்கி தொட்டுட்டு கீழே இறங்குது பார்த்தீங்களா, அது வந்து ஒரு செகண்ட் அப்படி கணக்கு வச்சுக்கிறோம். பாருங்க இப்படி இருக்குது. ப்ரீத் அவுட் ப்ரீத் இன் ஒரு செகண்ட், ப்ரீத் அவுட் ப்ரீத் இன் ரெண்டு செகண்ட். அப்படி செகண்ட்ஸ் கணக்கு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எண்பத்தாறாயிரத்தி நானூறு வினாடிகளில் ஒரு ரெண்டு மணி நூற்றி இருபது வினாடி தான் வருது. அந்த நூற்றி இருபது வினாடியும் முப்பது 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 ஆறாயிரம் நிமிடங்கள் பண்ணுங்கள் ஆரம்ப காலத்தில். நாட்கள் செல்ல செல்ல அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டிங்க. நாற்பத்தைந்து வினாடிகள் செய்ய ஆரம்பிங்க. அப்புறம் ஒரு நிமிஷம் செய்ய ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா அறுபது குறையாமல் செய்யுங்க. அறுபது அப்படியே மிடில் ஆப்ஸ் வந்து கதறும். அறுபதெல்லாம் போட்டிங்கன்னு வைங்க, மிடில் ஆப்ஸு ஆன் பண்ணி இருபாலுக்கும் சேர்த்து இந்த belly பட்டனுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த தொங்கக்கூடிய சதை, வயிற்று சதையும் அப்பர் ஆப்ஸும் சேர்த்து மிடில் தான் ஓவராக கதறும். அப்புறம் ஆப்ளிக்ஸ்க்கெலாம் அடுத்தடுத்த பயிற்சி நான் சொல்கிறேன் நான். அப்போ அது குறைந்தபட்சம் நூற்றி இருபது இரண்டு நிமிடங்களாவது முப்பது முப்பது வினாடிகளாக செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த டபுள் crunces பேக் பெயின் இருந்துச்சு அப்படின்னாலுமே உங்களுக்கு பேக் பெயினை தூண்டாது, அக்ரிவேட் பண்ணாது, பேக்கை ஹர்ட் பண்ணாது. மிக சுலபமாக பண்ணக்கூடியது டபுள் crunces. இந்த பயிற்சி வந்து நான் அறுபத்தஞ்சு பயிற்சி சொன்னேன் பார்த்தீங்களா வயிற்றுக்கு. அந்த அறுபத்தஞ்சு பயிற்சியில் மிக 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 எளிமையான பயிற்சி. அதாவது அந்த வடிவேலையா சொல்கிற மாதிரி சப்ப பயிற்சின்னு சொல்ல பார்த்தீங்களா, அந்த மாதிரி இது ரொம்ப simple, terrible simple abdominal work out இந்த டபுள் crunces. இதே உங்களுக்கு நல்ல பலன் அளிக்கும். எனக்கு இது நல்லா வந்துருச்சுங்க, ரெண்டு நிமிஷம் என்னால் செய்ய முடியுது, இதற்கு அடுத்த பயிற்சி நான் போகிறதுக்கு எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், என்ன செய்யலாம் அப்படின்னா இதுலேயே கிராஸ் செய்கிறத பாருங்கள். இது ஸ்ட்ரைட்டாக பண்ணும். இப்போ அதுலேயே cross, breathe out, breathe in, breathe out, breathe in, breathe out, breathe in, breathe out, breathe in, breathe out, breathe in. Double crunches cross. அப்போ ஒரு தடவை லெஃப்ட்டு ரைட்டு தொட்டுட்டு வந்தால் ஒன்று, அந்த மாதிரி கவுண்ட் வச்சுக்கோங்க. அது இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ஏன்னா முதல் டபுள் crunches ஒரு செகண்டுக்கு ஒன்று, இது ரெண்டு செகண்ட் மூணு செகண்டுக்கு ஒன்று கணக்கு வச்சுக்கோங்க. அப்போ இதை வந்து ஒரு மூன்று நிமிடங்கள், நான்கு நிமிடங்கள், ஐந்து நிமிடங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டிக்கணும். நீங்கள் ஒரு ஒரு மாதம் இந்த பயிற்சியை தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வர்றப்பயே வயிறு கொஞ்சம் இருக்கு, வயிற்று சதைகள் கொல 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 கொலன்னு ஆடும் பாருங்க, அது அப்படியே இறுக்கமாகிறத உங்களால் உணர முடியும். ஓ, நமக்கு வயிறு டைட் ஆயிடுச்சே அப்படின்னு அடுத்தடுத்து என்ன செய்ய ஆரம்பிப்பீங்க, இந்த பயிற்சி என்ன அதிகமாக செய்ய ஆரம்பிச்சிருங்க. ரைட், இப்போ இது வந்துருச்சு. இதே அந்த நிமிஷம் கணக்கில் மூணு நிமிஷம், நாலு நிமிஷம், முப்பது முப்பது செகண்டாக அல்லது ஒவ்வொரு நிமிஷமாக பண்ண ஆரம்பிச்சிருங்க. மொதல் டபுள் crunces பார்த்தோம், இப்போ டபுள் crunches கிராஸ் பார்த்துருக்கோம். மூணாவது ஆப்போசிட் எல்போ நீ டச். இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச பயிற்சி, ஆனால் அற்புதமான பயிற்சி. செய்கிறத பாருங்கள். நமக்கு என்ன ப்ராப்ளம் அப்படின்னா எல்லாமே தெரியும், செய்ய மாட்டோம். நீங்கள் செய்தால் மட்டுமே பலன். தெரிந்து கொள்வதால், அறிவால் நினைத்து பிரயோஜனம் இல்லை, உடலால் உணர வேண்டும். செய்கிறத பாருங்க. இங்கே பாருங்க, கால் நீட்டி இருக்கும். டபுள் crunches கால் நீட்டி இருக்கும். Breathe out. இதே அதே மாதிரி முப்பது முப்பதா ஒரு பத்து தரம், ஒரு அஞ்சு நிமிஷம், ஒரு எட்டு நிமிஷம், பத்து நிமிஷம் ஒரு நாளைக்கு வயிற்றுக்கு ஒரு பத்து நிமிடங்களாவது பயிற்சி நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா, எம்டியாக இருக்கப்போ தான் கொடுக்கணும். ஏதாவது சாப்பிட்டு கொடுத்தீங்க அப்படின்னா அது செய்யவே முடியாது உங்களால், ரிட்டர்ன் ஆகும், எதுக்களிக்கும். ஸோ அப்போ வெறும் வயிற்றுல இருக்கப்ப இந்த பயிற்சி பண்ணீங்க அப்படின்னா சீக்கிரம் இந்த வயிற்றுல இருக்கக்கூடிய ஃபேட் என்ன ஆகும், சீக்கிரமே பேர்ன் ஆகும். அதனால் தொப்பையை குறைப்பதற்குரிய இந்த மூன்று எளிமையான பயிற்சிகளை தொடர்ச்சியாக செய்து கொண்டு வந்து நிமிர்ந்து நிற்கணும். கூணல் விழுந்து நிற்கக்கூடாது, அப்படி தொய் விழுந்து நிற்கக்கூடாது, செஸ்டப்பில் தான் இருக்கணும். நீங்கள் வயிற்று பயிற்சி செய்ய செய்ய வயிறு இறுக இறுக ஆட்டோமேட்டிக்காக உங்களால் நிமிர்ந்து நிற்கிறதுக்கான உடலே தயாராயிரும். தொடர் பயிற்சி செய்வோம், வலிமையை பெறுவோம். நன்றி, வணக்கம்.